Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி. France இல் காலநிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் அறுபத்தெட்டு மாவட்டங்களுக்கு கனமழை புயல் தொடர்பாக கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வெப்ப அலை நீங்கி வானிலையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருப்பதாக வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்திருக்கின்றது. பிரான்சை கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக வாட்டி வதைத்த கடும் வெப்ப அலை முடிவுக்கு வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நாட்டின் பெரும் பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று மெத்தியூ France France வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக நாடு முழுவதும் அறுபத்தெட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Ile-de-France பிராந்தியத்தில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களும் இந்த மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை முதல் வானிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் தெற்கு மற்றும் பிரிட்டன் பகுதிகளில் மழை பொழிய தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மழை பொழிவு திடீர் வெள்ளப்பெருக்குக்கு வழிவகுக்கும் என அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாள்களாக இயல்பை விட பத்து பாகை செல்சியஸ் அதிகமாக இருந்த வெப்பநிலை இனிவரும் நாட்களில் இயல்பை விட குறைவாகவே இருக்கும். இந்த வானிலை மாற்றம் மிகவும் கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சீரற்ற வானிலை ஆகஸ்ட் இருபது புதன்கிழமையும் நீடிக்கும் என்று மெத்தியோ France கணிப்பிட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரான் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது அமெரிக்க அதிபர், ரஷ்ய அதிபர், உக்ரைன் அதிபர் என மும்முனை பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய தரப்பும் ஈடுபடுத்தப்பட்டு நான்கு முனை பேச்சுவார்த்தையாக இது நடத்தப்பட வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோ தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியுடன் ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகளின் பொழுது France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உட்பட பிரிட்டன், Germany, இத்தாலி, பின்லாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ ஆகியவற்றின் தலைவர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஐரோப்பாவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து பேசும் வேளையில் முழு ஐரோப்பா கண்டத்தின் பாதுகாப்பும் முக்கியம். எனவே ஐரோப்பாவின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஐரோப்பிய தரப்புகளும் இந்த பேச்சுவார்த்தைகளில் பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்பதை எமானுவேல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி உடனான சாத்தியமான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு மாஸ்கோ சந்திப்பிடமாக முன்மொழிந்திருக்கின்றார். ஆனால் செலன்ஸ்கி இந்த முன்மொழிவை நிராகரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விளாடிமிர் புட்டின் இடையே நடந்த தொலைபேசி உரையாடலின் மூலம் இந்த தகவல் வெளியாகியிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போர் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான இடம் குறித்து புட்டின் இந்த முன்மொழிவை வழங்கியிருந்தார்.
உக்ரைன் ரஷ்யா இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் எங்கு எப்பொழுது நடைபெறும் என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுக்கும் இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கின்றது. யூத எதிர்ப்பு குற்றச்சாட்டுக்களை மேக்ரோன் மீது நெட்டன்யாகு சுமத்தி வருகின்றார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரித்ததன் மூலம் யூத எதிர்ப்பு உணர்வுகளை தூண்டிவிடுவதாக நெட்டன்யாகு கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். நெட்டன்யாகு மேக்ரோனுக்கு அனுப்பிய கடிதத்தில், பலஸ்தீன நாடு ஒன்றை கோரி நீங்கள் விடுத்த அழைப்பு யூத எதிர்ப்பு தீயை மேலும் தூண்டுகிறது என்று கூறியுள்ளார். இது ஹமாஸ் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது, பணைய கைதிகளை விடுவிக்க மறுப்பதை வலுப்படுத்துகிறது, பிரான்சில் வாழும் யூதர்களுக்கு அச்சுறுத்தலை அதிகரிக்கிறது, உங்கள் தெருக்களில் யூத எதிர்ப்பு உணர்வுகளை வளர்க்கிறது என்று நெட்டன்யாகு மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். மேக்ரோனின் எலிசே அலுவலகம் நெட்டன்யாகுவின் குற்றச்சாட்டுக்களை தவறான, வெறுக்கத்தக்க மோசடி என்று கண்டித்துள்ளது. பிரான்சில் சமீபத்திய மாதங்களில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன.
நெட்டன்யாகு இந்த சம்பவங்களை மேக்ரோனின் பலஸ்தீன கொள்கையுடன் இணைத்து பேசியிருக்கின்றார். இரு தலைவர்களுக்கும் இடையே நீண்ட காலமாக இருந்து வந்த உறவு பலஸ்தீன பிரச்சினையினால் மோசமடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த குற்றச்சாட்டுக்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள உறவுகளை மேலும் பிளவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France இல் பாடசாலைகள் ஆரம்ப உதவித்தொகை வழங்கப்படுகிறது. France இல் சுமார் மூன்று மில்லியன் குடும்பங்களால் எதிர்பார்க்கப்பட்ட பாடசாலை ஆரம்ப உதவித்தொகை ஆர் எஸ் ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் ஒவ்வொருவரின் வங்கிக் கணக்குகளிலும் செலுத்தப்படுகின்றது. குழந்தைகளின் வயதுக்கு ஏற்ப நானூற்று இருபத்து மூன்று யூரோ முதல் நானூற்று அறுபத்தி ரெண்டு யூரோ வரை வழங்கப்படுகிறது. இந்த உதவி பாடசாலைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் பெற்றோர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. இன்னும் இரண்டு வாரங்களில் France இல் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் பெற்றோர்கள் அப்பியாச குப்பிகள், புத்தகங்கள், பேனாக்கள், சீருடைகள் என பாடசாலைக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் பணியில் தீவிரமாக மக்கள் ஈடுபட்டுள்ளனர். அரசின் குடும்ப நல நிதி ஆணையமான காஃப் கேஸ் தலகசியோன் ஃபேமிலியால் தனது இணையதளத்தில் பாடசாலை ஆரம்ப உதவித்தொகை என்பது பாடசாலைக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள், ஆடைகள், கல்வி தொடர்பான இதர செலவுகளை கவனிப்பதற்காக அவற்றை ஈடு செய்யவே வழங்கப்படுகிறது என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய குடும்ப நல நிதி ஆணையம் நாஃப் வெளியிட்ட ஒரு ஆய்வின்படி பெரும்பாலான குடும்பங்கள் இந்த உதவித்தொகையை அதன் உண்மையான நோக்கத்திற்காகவே பயன்படுத்துகின்றன. இதற்கு காரணம் ஒரு குழந்தையின் ஓராண்டுக்கான கல்வி செலவு என்பது மிக அதிகமாக இருப்பதே காரணமாகும். ஒரு குழந்தையின் ஓராண்டு கல்வி செலவு சராசரியாக ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து என அந்த ஆய்வு கூறுகின்றது. அரசாங்கம் வழங்கும் இந்த உதவித்தொகை நானூறு யூரோ, அதில் மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே இது ஈடு செய்கின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து Paris உக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. இல்து பிரான்சில் இலவச நவிக்கோ பாஸ் நடைமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரசா பெறுகின்றவர்கள், சுகாதார உதவி பெறுகின்றவர்கள், சிறப்பு உதவி ஆ எஸ் எஸ், சுகாதார ஒத்துழைப்பு கூடுதல் சே எஸ் எஸ் பெறுகின்றவர்கள் முழுமையாக இலவச நவிக்கோ பாஸை பெறலாம். இல் து France இலவச நவிக்கோ பாஸ் நடைமுறை செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. இல் து பிரான்ஸ் பிராந்தியத்தில் சில சமூக உதவிகள் பெறும் நபர்களுக்கு முழுமையாக இலவச நவிக்கோ பாஸ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரசா பெறுகின்றவர்கள், சுகாதார உதவி பெறுகின்றவர்கள், அதாவது குவெத்யூ மலாதி யூனிவர்சல் காம்ப்ளிமெண்டேர் சிஎம்இ அல்லது ஏட் அலா காம்ப்ளிமெண்டேர் சந்தே ஆ எஸ் சி பெறுகின்றவர்கள், சிறப்பு உதவி A S S allocation de solidarité spécifique பெறுகின்றவர்கள், சுகாதார ஒத்துழைப்பு கூடுதல் சே எஸ் எஸ் பெறுகின்றவர்கள் அனைவருக்கும் முழுமையான இலவசமான மாதாந்த நவிக்கோ பாஸ் ஈடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள், Paris பாஸ் சீனியர் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தகுதி உடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris உட்பட இல் து France முழுவதும் பொது போக்குவரத்து வசதிகளை ஏரியார், மெட்ரோ, பஸ், த்ரோம் வரம்பின்றி பயன்படுத்தலாம். தகுதி பெற்றவர்கள் தாமாகவே தேர்வு செய்யப்படுவார்கள். தனியாக விண்ணப்பிக்க வேண்டிய தேவை இல்லை. தகுதி பெற்றவர்கள் கடிதம் அல்லது மின்னஞ்சல் மூலம் அறிவிக்கப்படுவார்கள். இந்த திட்டம் சமூக நீதி மற்றும் பொது போக்குவரத்து அணுகலை மேம்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் விவரங்களுக்கு இல் து France மொபிலித்தே இணையதளத்தை பார்வையிடலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.